ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேங்காய் வச்சு ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
தேங்காய் மேலே இருக்கிற தோலை சீவிக்கலாம். இந்த மாதிரி அந்த மெரூன் கலரில் மேலே இருக்குமல்ல அந்த தோலை, அந்த தோலெல்லாம் சீவிட்டு இப்போ பாருங்கள் எல்லாம் சீவி எடுத்துருக்கோம். இதை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இதை வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அது கட் பண்ணதை மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நைஸாக வேணால் நைஸாக அரைச்சிக்கலாம், இல்லை தரித்தரியாக வேணால் தரித்தரியாக அரைச்சிக்கலாம், நம்ம இஷ்டம். இன்றைக்கி நான் தரித்தரியாக அரைச்சிருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் தேங்காய், ஒரு கப் பால், கொஞ்சம் ஏலக்காய் பொடி, ஒரு கப்பு சர்க்கரை, 2 டேபிள் ஸ்பூன் நெய். அப்புறம் லாஸ்ட்டாக அது மேலே தூவி விடுறதுக்கு தேங்காய் சின்ன சின்ன பீஸாக எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பாத்திரம் அடுப்பு பற்ற வச்சதுக்கப்புறம் பாத்திரம் வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வைக்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப மொக்க காமெடியாக இருக்கா? சாரி, மன்னிச்சிடுங்க. இப்போது அதுக்கு தேவையான அளவு நெய் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டதுக்கப்புறம் இது ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டு, நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது அந்த சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண அந்த தேங்காவை அந்த நெய்யில் போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறமா அதே வடைச்சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு நெய் நல்லா சூடாகட்டும். கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த துருவன தேங்காய் எடுத்து வச்சோமல்ல, அந்த தேங்காவை இதில் போட்டுடலாம்.
நல்லா தேங்காய் துருவுனதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா நெய் மணம் வரும். நல்லா ஒரு மாதிரி அந்த ஸ்மெல் இப்போ வருதானா எஸ் வந்துட்டுருக்கு.
போட்டுட்டு.
அதே மாதிரி உங்களுக்கும் நல்லா அந்த ஸ்மெல் உங்களுக்கு நல்லா ஃபீல் ஆகும். இது நல்லா வணங்கினதுக்கப்புறம் அப்புறமா தேவையான கப் பால் ஊற்றிடலாம். அந்த பால் நல்லா ஒரு மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதை நல்லா கிளறி விட்டுக்குங்க. அந்த நெய்யில் அந்த பால் தேங்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அந்த பால் சுண்டி வரும். நல்லா சுண்டி நல்லா கொதித்து வரும். அந்த பாருங்கள், இதை கொஞ்சம் வேக விட்டுடலாம் அந்த தேங்காவை. இப்போது தேவையான அளவு அந்த சர்க்கரையை போட்டுடலாம். அந்த சர்க்கரை போட்டு இந்த மாதிரி நல்லா சர்க்கரை நல்லா அதில் தேங்காயில் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அதுக்கு மேலே 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அதை நல்லா கிளறி விட்டுடலாம்.
இந்த மாதிரி எல்லா தண்ணியும் வற்றினதுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். இப்போது இது நாங்கள் அவுட் சைட் போனப்போ எடுத்த கிளிப்பு இது. பாருங்கள், பாப்பா எவ்வளோ விரும்பி சாப்பிட்றான். இதே நான் வீட்டில் செஞ்சு கொடுத்தா எப்படி சாப்பிட்றான்னு பாருங்கள். பார்த்தீங்களா? இப்போ சாப்பிடு பாப்பான்னு ஒரு வாய் டேஸ்ட் பண்ண கொடுத்தேன். எவ்வளோ கட்டாயப்படுத்தி அவள் சாப்பிடல. ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பாடுன்னு சொன்னேன். எப்படி பண்ணுறா பாருங்கள் நீங்களே. வேண்டாம் அழுதுடுவேன் அந்த மாதிரி தான் இருந்துச்சு என் சுச்சுவேஷனு. எவ்வளோ கட்டாயப்படுத்த வாங்கிக்கவே இல்லை. கடைசியாக சரி சமாதானப்படுத்தி சரிம்மா அப்படின்னு சொல்லி ஒரு வாய் வாங்கிக்கிட்டா. Thank you அவளுக்கு சொல்லிவிட்டு இப்படி தாங்க எல்லாம் சாப்பிட்டு இவ்வளோ தான் மிச்சம்
ஆச்சுங்க. நீங்களும் இந்த ஸ்வீட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.